நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது அற்புதமான ஜோதிட பதிவு. புதன் சாபம் பெற்றவர்களா நீங்கள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் ரோஹிணி, உத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே புதனின் கர்ம வினையை அனுபவிக்க வந்தவர்கள். அவர்களால் இன்ப துன்பத்தை நிச்சயம் வாழ்க்கையில் திருப்பு முனை அடைந்தே தீர வேண்டும். சரி, இவங்க இதில் பிறந்திருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இவங்களே முற்பிறவியில் தாய் மாமன் உறவு முறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்லதோ தீமையோ செஞ்சுருக்கலாம். அதாவது தீமை கர்மா செஞ்சுருக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, யாராவது எழுத்தாளருக்கு இல்லை எழுத்து விஷயமா டாக்குமெண்ட் மோசடி இது மாதிரி எதனா பண்ணியிருக்கலாம். பேச்சாளர்களுக்கு ஏதாவது தீய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். வியாபாரத்தில் மோசடி செய்கிறது, இதெல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவம். அதில் யார் ரொம்ப அதிகப்படியான பாவத்தை செஞ்சுருக்காங்களோ அவங்க இந்த ஜென்மத்தில் அந்த நன்மை தீமையான கர்ம வினையை அனுபவிக்க இங்கு ரோஹிணி, உத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் புதன் ஆதிக்கம் அதோடைய அல்லது புதனுடைய அதிபதிகளான வீடுகளில் எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பிரச்சனையை அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி.